அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். கேது திசை மனித வாழ்க்கையில் கேது திசையை ஒரு மனிதன் சந்தித்தான் என்று சொன்னால் அவன் அடுத்த திசையில் ஒரு யோகத்தை அடைய போகிறான் என்ன அர்த்தம். நீங்க எல்லாரும் நினைப்பீங்க, கேது திசைக்குள்ளே கொண்டு விடுவோம் ஐயா, நாங்கள் இம்சப்பட்டு என்ன பாடுபட போறோமோ அப்படிங்கிற ஒரு லெவல் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். முதல்ல கேது எந்த இடத்துல இருக்கிறாருன்னு பாரு. மனித வாழ்க்கையில் கேது எந்த இடத்துல இருக்கார்? உயிர்காரகத்தில் இருக்கிறாரா, பொருள் காரகத்தில் இருக்கிறார்? உயிர்காரகத்தில் இருந்தால் உயிர் சார்ந்த உடல் சார்ந்த ஒரு இதை நம்ம எதிர்கொண்டுதான் ஆகணும். பொருள் சார்ந்த காரகமாகிய 2 4 காலபுருஷனுடைய 2 4 6 8 10 12 இருந்தால் பொருளாதாரம் சார்ந்த ஒரு வீழ்ச்சியை நாம் அடைந்துதான். ராகுகேதுடைய கான்செப்டே என்ன சொன்னான்னா, எந்த காரக அமைப்பில் உட்கார்ந்திருக்கிறார்களோ அந்த காரக அமைப்புக்குண்டான ஆதிபத்தியமுடைய மைனஸை அவர்கள் செய்வதற்கு தயங்கவே மாட்டார்கள். அவர்களுக்கு இரக்கமெல்லாம் கிடையாது. பாம்புக்கு எங்காவது இறக்கம் இருக்கா? பாம்பு நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களை பாருங்க. பாம்பு நட்சத்திரத்துல போய் பிறந்த ராகுகேதுகளுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இறக்கத்துல எதிர்பார்க்கவே முடியாது. போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. போட்டு தள்ளிட்டு போறதுன்னா என்ன சொன்னா, அப்படி பொட்டுன்னு போட்டுட்டு என்ன சொல்லலாம்னா எங்கிட்டு சந்து பொந்து கிடைக்குதோ போயிட்டே இருப்பாங்க. நீங்க அந்த பாம்பை தேடவே முடியாது. அப்படி ஒரு ஆதிபத்தியம் உடையதான் ராகுகேதுகள். ஆனால் அதையும் வசப்படுத்துவதற்கு சரியான முன்னோர்கள் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான். கேது தசை 7 வருஷம் ஓடுது. கேது தசையை பற்றி பேசிடுவோம், அப்பதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ராகு தசை ஓடினால் என்ன பலாபலன் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். அப்போ கேது திசை அப்படின்னு சொல்லி வரும்போது அது ஒரு இரிட்டேஷன் பண்ணக்கூடிய கிரகம். இரிட்டேஷன் பண்ணக்கூடிய கிரகம். சங்கடம் என்பதை அதை எப்படி கொடுக்கும் அப்படின்னா, மாத்தி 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 அடிச்சதுலே அடிச்சுட்டே இருக்கும். அடிச்சதுலே அடிச்சுட்டு இருக்கோம், வேற ஒன்றும் செய்யாது. இப்ப அடிச்சதுலே அடிச்சுட்டு இருக்கும்போது
என்ன செய்வோம்?
மனிதன் ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அடிச்சதுலே அடிக்கும் போது என்ன சொன்னா, அவன் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் சம்மட்டி அடி வாங்கிக்கிட்டே இருப்பான்.
அப்ப நமக்கு ஒவ்வாத நிகழ்வுகளை வந்து நாம வந்து அந்த ஒரு விஷயத்தில் ஜெயிக்க முடியாத ஆதிபத்தியத்திற்குண்டான நெகட்டிவை கொடுத்துட்டே இருப்பான். அந்த இடத்துல முட்டுனோம்னா என்ன சொல்றான்னா தோல்வி வரும். அப்ப உள்ளேயும் இருக்கணும், வெளியவும் வர முடியாது. அதுதான் என்ன சொல்றான்னா முட்டுச்சந்து அப்படின்ட்டா ஒடுக்கமான சந்துக்குள் வந்து நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடல் மட்டும் அப்படி நல்லா போகும். அப்படி லேசா திரும்பினா இந்த தோள்பட்டையில ஜறுக்கிடும். ஒரே நேர் தான், திருப்பி ரிட்டர்ன் வர முடியாது. அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய இந்த கேது தசையை ஒரு மனிதன் யார் யார் சந்திப்பார்கள் அப்படின்னா, சனியோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் மூணாவது திசையை சந்திச்சிருவான். ஓரளவு சனி திசையில பிறந்தவங்க வந்து சனி புதன் கேது மூணாவது திசையை வந்துடும், ரொம்ப பாடுபடுத்தும். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து புதன் திசை, புதன் திசையில பிறந்தவன் கேது திசையை சந்திச்சே ஆகணும், அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. அதே சமயத்துல வந்து செவ்வாயோடைய திசையில போய் பிறந்தவன் எப்படி இருந்தாலும் வந்து என்ன சொன்னா அஞ்சாவது திசையா ஆறாவது திசையா சந்திச்சுதான் ஆகணும். செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது. ராகு அந்த திசையை வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும். ஓரளவு ஆயுள் பலம் மிக்கவர்கள் சந்திச்சா அது எப்ப வருது? முற்றிய வயதில் வருகிறது, முற்று பெற்ற வயதுல வரும். சில பேருக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து செவ்வாய் திசை ரொம்ப கம்மியா இருந்து ஓரளவு வந்துடும், சந்திப்பாங்க. சில பேர் சந்திக்காமலும் விசா வாங்கிடுவாங்க. அது அவங்களுடைய கர்ம வினையை பொறுத்து, கர்ம வினையை பொறுத்து தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப இப்படியெல்லாம் கேது திசை வந்து ஒரு பெரிய போராட்டமான மனோநிலையும் சங்கடமான மனோநிலையும் கொடுத்தாலும் இந்த கேதுவை வந்து சரிபடுத்துவதற்கு வழியே இல்லையா அப்படின்னா, சாஸ்திரத்துல வந்து சனியை சரிபடுத்துவதற்கும் கேதுவை சரிபடுத்துவதற்கும் எங்குமே வந்து ரூல்ஸ்ல வந்து அவர்கள் வந்து நம்மளை வந்து போட்டு பார்க்கறதுக்கு பிறந்தவங்க தானே தவிர நமக்கு வந்து கொஞ்சம் லூப் லைன் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. அப்ப கேதுவை சரி பண்ணுவதற்கு யாரை பிடிக்கணும்? எல்லாரும் ஈஸியா சொல்லக்கூடியது விநாயகரை தான் பிடிக்கணும்னு சொல்லுவோம். ஏன்னா நமக்கு தெரிஞ்சது விநாயகர் தான். அதுக்கடுத்து அனுமனை பிடிக்கணும்னு சொல்லுவீங்க. அது எல்லாருக்கும் ஒரு ஜெனட்டிக்கா வந்து என்ன சொன்னான்னா, அனுமானை கொஞ்சம் பக்தி விசுவாசத்தோடு பிடித்தாலும் விநாயகரை கொஞ்சம் பக்தி விசுவாசத்தோடு பிடிச்சாலும் கண்டிப்பாக நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம்தான், கொஞ்சம் கொஞ்சம் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் கட்டுப்படுவாங்கன்னு வைங்களேன். ஆனால் முழுமையாக கட்டுப்படக்கூடிய இது யார்? கேதுவை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி காளிக்கு உண்டு.
பிடிச்சிடணும். கேது தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சா, 15 நாளைக்கு ஒருக்க, 15 நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சொன்னா கேது திசையுடைய கொடுமையை வந்து வீழ்த்தக்கூடிய சக்தி. ஏன்னா கேது திசைக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து 144 என்று சொல்லக்கூடிய ஊரடங்கு உத்தரவு போடக்கூடிய சக்தி கேதுக்கு உண்டு. இதெல்லாம் உடைக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் ராகு பகவானுக்கு உண்டு. யாரை யார் போயிட அடைக்கிறது அப்படின்ட்டு அவருக்கு ராகுவுடைய ஆதிபத்தியமுடைய தேவதை வந்து காளி தேவி தான். அந்த காளி தேவி என்ன செய்வாள் என்று தெரியுமா? எந்த ஒரு மனிதன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், கேதுவுடைய நட்சத்திரத்திலிருந்து ஒரு திசை நடத்தினாலும், கேதுவுடைய எந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தாலும், அசுவதிமாக மூலத்தில் இருந்தாலும் என்ன சொன்னான்னா அந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன சொன்னான்னா பின்னி பிணைஞ்சு நச்சு நச்சு நச்சுன்னு அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்ப இவர்கள் என்ன சொன்னான்னா வாரத்தில் ஒரு முறை, வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக நீங்கள் பிறந்த கிழமையில் ராகு காலத்தில் போய் வந்து என்ன சொன்னா அம்மனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து என்னமோ ஒரு கழுத்துல மாலையை போடுங்க. வேற ஒண்ணுமே நமக்கு பெருசா செய்ய முடியல, ஒரு கழுத்துல மாலையை போட்டு கழுத்துல ஒரு மாலையை போடணும். பெண் தெய்வங்களுக்கு எப்பயுமே கழுத்தில் மாலை போட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தோல் மாலை சூட்டினான் அப்படின்னு, தோல் மாலை சூட்டினால், தோல் மாலை சூட்டினான், தோல்ல மாலையை போட்டுறணும். எந்த கோயிலுக்கு போனாலும் வெறுங்கையோட போகாதீங்க, மாலை வாங்கிட்டு போங்க. மாலை என்பது மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை செயல்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் நம்மளுடைய யாருக்கு உண்டு? இந்த தோல் மாலைக்கு உண்டு. அப்ப கேதுவுடைய தாக்கத்தின் வந்து கொட்டத்தை அடக்குவதற்கு, கேதுவுடைய திசையின் கொட்டத்தை அடக்குவதற்கு நாம் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் ஒன்லி என்னது அப்படின்னா காளி வழிபாடு பண்ணுங்க. காளி வழிபாடு இந்த 7 வருஷம் முடிகிற வரைக்கும் வந்து இப்படி எடுத்துக்கிடுங்க. வளர்பிறையில் உங்க பிறந்த கிழமையுடைய ராகு காலம், தேய்பிறையில் நீங்கள் பிறந்த கிழமையுடைய ராகு காலம், இவ்வளவுதான். பிடிச்சு போங்க. இல்லைன்னா நித்தமும் உங்க பக்கத்துல காளி கோயில் இருந்தது என்று சொன்னால் காலையில போய் அப்படி வந்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு சின்ன மாலை வாங்கிட்டு போகலாம். 20 ரூபாய்க்கு இப்போ என்ன சொன்னால் செவ்வரளி மாலை கிடைக்குது. அந்த அம்மனை வந்து 3 சுத்தி சுத்திட்டு அந்த கொடிமரத்துக்கு கீழே வந்து சாஷ்டாங்கமாக விழுந்தவங்க. இந்த உலகத்தில் ஆண்கள் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வந்து எந்த கோவிலில் போய் வந்து கொடிமரத்திற்கு கீழ் நினைத்து நீங்க விழுந்து வணங்கிட்டீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்கும். நினைச்சது என்னது? அன்றாட தேவையில் பூர்த்தி ஆகும். தினமும் கோயிலுக்கு போறேன். இப்போ நான் தினமும் கோயிலுக்கு போவேன். தினமும் காலையில வந்து என்ன சொன்னேன், வாக்கிங் போகும்போது அப்படி உள்ளே போயிட்டு வரும்போதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான். ஏன்னா நான் கூட்டம் இல்லாத நேரத்தில் தான் போவேன். ஐயர் தனியாக வந்து என்ன சொன்னான்னா அவர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் நம்ம போகணும். ஐயர் சந்தோஷமா இருக்கிற நேரத்தில் நம்மளை கவனிக்க மாட்டார். சாமியும் வந்து என்ன சொன்னா பிஸியாக இருக்கிற நேரத்தில் நம்மளை கவனிக்கவே மாட்டாங்க. ஏன்னா சாமிக்கு வந்து நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா அவர் எத்தனை பேரை பார்ப்பார். நான் போகிற நேரம் வந்து என்ன சொன்னா அமைதியாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கு எந்த விழாக்களும் இருக்காது, ஃபங்க்ஷன் இருக்காது. எங்கள் ஊரில் செவ்வாய்க்கிழமை தான் வந்து ரொம்ப கூட்டம் இருக்கும், வெள்ளிக்கிழமை ரொம்ப கூட்டம் இருக்கும். நான் போகிறது என்ன சொன்னேன்னா செவ்வாய்க்கிழமை போக மாட்டேன். போவேன், ஆனால் வந்து என்ன சொன்னேன்னா அந்த கூட்டத்தோடு போகாமல் தூரத்துல இருந்து வணங்கிட்டு அம்மன் சன்னதியும் சிவனும் அந்த அகிலாண்டேஸ்வரின்னு ஒரு அம்மா இருக்குது, அதில் போய் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு அந்த நேரம் அந்த இடத்துல பூசாரி இருக்க மாட்டார். நமக்கு வேண்டியதை வந்து சொல்லி வணங்கிட்டு அப்படியே வெளியே வந்துடுறது. சில வழிபாடு முறைகள் சில நுணுக்கங்கள் வச்சுருக்கிறேன். அந்த நுணுக்கத்தை செஞ்சால் செயல்பட்டால் அன்னைக்கு வந்து வருமானம் வந்துடும். அவ்வளோதான். நமக்கு தேவை வந்து வேற ஒன்றுமே கிடையாது. அன்னைக்கு வருமானம் அன்னைக்கு வரணும். வேற அதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? நாளைக்கு வருமானத்திற்கு நாளைக்கு இன்னொருத்தர் பிச்சை போடுவாங்க. இதுதான் நம்ம பொழப்பு. அதை இப்படி வணங்கிட்டு வந்துடணும். அப்ப காளி தேவியை வந்து கேது பகவானுடைய கொட்டத்தை அடக்குவதற்கு காளி தேவி தான் சரியான சாட்சாத். யாரு? அந்த அம்மா தான். ஏன்னா சிவனவே தூக்கி போட்டு மிதிச்சம்மா இல்லையா? சூலாயுதத்தை தூக்கி வாங்கிக்கிட்டு குத்த போகும்போது கடைசியில ஐயோ நான் அம்மா அப்படின்னாரு. நீயா? இல்லைன்னா இறக்கிருவேன் அப்படின்ட்டுருச்சு. இறக்கிருவேன், உன்னை இறக்கிருவேன், எனக்கு அதை பத்தி பயமெல்லாம் கிடையாது அப்படின்னு. அவ்வளவு ஒரு மகா பெரிய சக்தி ஆகிய காளி தேவியை வழிபாடு பண்ணுங்கள். காளி தேவியை வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள். அதை விட இன்னொன்று இருக்கு. நிறைய தாடி வச்சுட்டு என்ன சொல்ல திருவோடு இருப்பான், திருவோடு வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? இந்த திருவோடு வச்சிருக்கிற நபர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா நீங்க இதை தவற எடுத்துக்காதீங்க. ஒரு கோட்டர் வாங்கி கண்டிப்பாக தண்ணி அடிப்பாங்க, கண்டிப்பாக தண்ணி அடிப்பாங்க. என்ன சாமி நல்லா இருக்கீங்களா, தண்ணி போடுவீங்களா அப்படின்னா போடுவேன் சாமி அப்போ எப்போ அப்படின்னா கோட்டர் ஒன்று வாங்கி தரட்டுமா, வச்சிருங்க. எப்போ வந்து ஒரு மாதத்துக்கு ஒருக்க உங்களுடைய ஜாதகத்தில் கேது எந்த இடத்திலிருந்து நடத்துகிறாரோ அந்த கிழமையில் கேது இருக்கின்ற இடத்தில் இருக்கின்ற அந்த கிழமையில் ஒரு வஸ்திர தானம் மாசம் மாசம் பண்ணுங்க. ஒன்றும் கெட்டு போக மாட்டீங்க. கேது திசையில ஜெயிச்சிருவாங்க. ராத்திரி வந்து எந்த ஒரு மனிதனும் கேது திசை ஓடும்போது இடுப்புல வந்து காவி வெட்டி கட்டிட்டு படுங்க. சார் காவி வெட்டி கட்டினா குடும்பம் நடத்த அதெல்லாம் ஒரு பிரச்சனையெல்லாம் கிடையாது. எந்த ஒரு மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து காவி வேட்டி கட்டினால் குடும்பம் நடத்தக்கூடாதுன்னு எந்த சாஸ்திரத்திலும் சொல்லப்படவில்லை. அதெல்லாம் இயற்கை, இயற்கை, அது உணர்வுகள், அது உணர்வு சார்ந்த ஒரு விஷயம். அதுல எல்லாம் போய் இதை புகுத்தாதீங்க. கட்டிட்டு படுங்க, நல்லா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு போகும்போது செருப்பு போடாம போங்க. கேதுவுக்கு பரிகாரம் செருப்பு போடாம போகணும்.
யாருக்காவது என்ன சொல்றேன்னா, இது இருக்கு இல்லையா, அது என்னது, திருவோடு தானம் வந்து அதே கோயிலில் வந்து பிச்சை எடுக்கிறவங்களுக்கு திருவோடு தானம் பண்ணுங்க. கேது திசை உங்களை என்ன செய்யும்? கண்டிப்பாக வழி நடத்தி கொண்டு போகும். விரக்தி இருக்கும், ஆனா விரக்தியிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் அது கண்டிப்பாக உங்களுக்கு செய்து கொடுக்கும். அதனால யார் கேது தசை ஓடுனா பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கேது தசை ஓடுகிறதா, உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் வந்து 1 கிலோ மணி எடுத்து கட்டிருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. அது ஒரு பரிகாரம். காளி தேவியை வழிபாடு பண்ண வேண்டியது ஒரு பரிகாரம். அதற்கடுத்து அந்த முருகன் கோயில் வாசலில் இருக்கின்ற, முருகன் கோயில் வாசலில் இருக்கிற அந்த காவி கட்டினவருக்கு தான் கோட்டர் வாங்கி கொடுக்கணும். அது ஒரு வஸ்து, அவங்களுக்கு அது பிரியப்பட்ட சாப்பிடக்கூடியது. அது எப்பயாவது ஒரு தடவை வாங்கி கொடுக்கலாம். அது நமக்கு தோஷத்தை போக்கும். அவர்களுக்கு வஸ்திர தானம் பண்ணணும். பெண்களாக இருந்தால் பெண்கள் வந்து திருவோடு எடுத்து அணிந்து இருக்கிறவங்களுக்கு காவி சேலை எடுத்து கொடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக இதெல்லாம் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக கேது திசை ஓடும் போது அழகான சுலோகம் ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது. கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவே. கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவே. இதை எந்த ஒரு மனிதன் அனுதினம் சொல்லி வந்தான் என்று சொன்னால் எல்லா மனிதர்களுமே சொல்லலாம். இன்றைக்கு காரிய தடைகளுக்கு காரணம் எல்லாம் கேதுதான். கேதுவும் சனியும் தான். தாமதத்திற்கு காரணம் சனி, காரிய முடக்கத்திற்கு காரணம் வந்து என்ன சொன்னான்னா வந்து கேது. இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் இதை எல்லோரும் வந்து என்ன சொல்லலாம், பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து விநாயகருடைய வழிபாடும் பண்ணலாம், கண்டிப்பாக பாதிப்பு இருக்காது. ஆனால் ப்ராப்பராக வந்து கேதுவுடைய கஷ்டத்தை வந்து குறைப்பதற்கு காளிதேவி வழிபாடு நாம் பிறந்த கிழமையின் ராகு காலத்தில் பண்ணுவது நல்லது. அப்படி பிறந்த ராகு காலத்தில் பண்ண முடியலைன்னா பிறந்த கிழமையில வந்து காளிதேவிக்கு போய் வந்து ஒரு மாலையை வாங்கி போட்டு ஒரு 2 சூடத்தை பொருத்திட்டு ஏதாவது ஒரு சின்ன இனிப்பு வாங்கிட்டு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக கேதுவுடைய தாக்கத்திலிருந்து குறைந்து வெற்றி பெறுவீர்கள். பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.